ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கும் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுடைய 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். 10 அப்படின்னாலே கவர்மெண்ட்டுன்னு அர்த்தம். அது ஸ்டேட்டோ சென்ட்ரலோ காசியோ any government or any other country government, இதெல்லாம் சொல்கிறதா 10ஆம் இடம். அங்கே எப்பயுமே இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு சனி பகவான் இருக்கார். பட் இருந்தால் கூட உங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, வேலைக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கிற போது, அதோட மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அவருடைய அனுகூலம் எப்போ முழுமையாக கிடைக்குது அப்படின்னு பார்க்குற போது, இந்த ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதுனீங்கன்னா அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, ஆர்டர் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. நீங்கள் கடகராசியில் பிறந்திருந்தீங்கன்னா ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்குள்ளே நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் ஒன்று நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு அல்லது உங்களுக்கு அரசுக்கு வேலைக்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு நிறையவே இருந்துகிட்ருக்கு. அதுலேயும் இந்த வருஷத்தில் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா உண்டு. ஒருவேளை நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணுவீங்க. ஏன்னா எப்பயுமே உங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய 10ஆம் இடத்தை சனி பகவான் இந்த வருஷம் பார்த்துக்கிட்டே இருக்கார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். வேலையின் காரணமாக வருமானம் இதை பார்த்துட்ருக்காரு. வேலைக்கான வாய்ப்பு எப்போ அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபஸ்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் ஏதாவது இதுக்கு முன்னாடி எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கனாலும் பாஸ் பண்ணியிருந்தால் கூட போஸ்டிங்க்கான வாய்ப்பு நிறையா ஃபஸ்ட் வீக்குக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கன்னி ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன் எப்போலேருந்து இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு எக்ஸாமினேஷனில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஜூன் ஃபஸ்ட் வீக்குக்குள்ளே உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார், குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஏற்கனவே குரு 10ஆம் இடத்துல வேறு இருப்பார். 10 அப்படின்னாலே இப்போ தான் சொன்னேன் கவர்மெண்ட்டுன்னு. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு கவர்மெண்ட்டுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. எந்த காலகட்டங்களில் இருக்குன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருந்தாலே அது மட்டுமல்ல உங்களுடைய ராசியும் பார்க்குறார். ஒரு பக்கம் உங்களுடைய ராசியை பார்க்குறது உங்களுக்கான சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்துவார். அதனால் இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ கண்டிப்பாக நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு போஸ்டிங் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். குரு பகவானும் ஜூன் வரைக்கும் அந்த இடத்த பார்ப்பார். அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறது, இது அத்தனையுமே உங்களுடைய முயற்சி.